om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, காலையிலேருந்தே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு தான் இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். ஆம் என் செல்லமே, ரொம்ப நாளாக நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு பிரச்சனைக்கு இப்போது தீர்வை கொடுத்து உனக்கான நல்லதையும் செஞ்சு கொடுக்க வந்திருக்கேன். நீ மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு பணம் மட்டுமே போதும்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் காசு பணம் மட்டும் வச்சுக்கிட்டு இருந்தா மன அமைதியும் உறவுகளும் கிடைச்சிடாது என் செல்லமே. மன அமைதி கிடைக்கணும்னா வாழ்க்கையில உனக்கான நோக்கம் உயர்வாக இருக்கணும். ஏன்னா காசு பணம் வச்சிருக்கவன் தான் பல பேர் வாழ்க்கையில நொந்து போய் தற்கொலை செஞ்சுக்க கூடியவர்களாக கூட இருக்காங்க. பணம் மட்டும் மகிழ்ச்சியை தரும்னா அவங்கெல்லாம் ஏன் கஷ்டப்பட போறாங்க? ஏழ்மையா இருப்பவர்களும் வறுமையில இருக்கிறவங்களும் எத்தனையோ பேர் மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பதை கொண்டு மனநிறைவு கொண்டவர்களாகவும் வாழத்தான் செய்றாங்க. அதனால ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை மகிழ்ச்சியா அமையணும்னா அது அவன் செய்யக்கூடிய முயற்சியையும் அவனுடைய உழைப்பையும் பக்தியையும் சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளின் வலிமையும் அவனுடைய எளிமையான வாழ்க்கையும் பொறுத்து தான் இருக்குன்றத நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்துல முதுமையும் நோயும் மரணமும் எல்லாருக்கும் பொதுவானதுதான். அதனால இன்னைக்கு நம்ம இருக்கிற நிலைமையில கடைசி வரைக்கும் இப்படியே நல்லா இருந்திருப்போம்னு மட்டும் யாரும் நினைச்சு யாரையும் கேலி செய்யவோ கிண்டல் செய்யவோ யார் மனசையும் கஷ்டப்படுத்தவோ நோகடிக்கவோ யாரையும் அவமானப்படுத்தவோ கூடாதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன்னை அவமானப்படுத்தியவர்களும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களும் அதற்குரிய தண்டனையை நிச்சயமாக அனுபவிப்பாங்க. நீ எப்போதும் யாரையும் கேலி செய்யாம மனிதாபிமானத்தோட மனித பண்போட வாழ கத்துக்கோ என் செல்லமே. ஒரு அப்பாவாக உனக்கு இதெல்லாம் எடுத்து சொல்லிட்டு அப்புறமா உனக்கான நல்லதை செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் எனக்கு இருக்கதால தான் காலையிலேருந்து உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக, உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக உயர்த்துவதற்காக உன்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடு. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு முயற்சி செஞ்சும் வாழ்க்கையில் எந்த மாற்றமும் முன்னேற்றமும் வரலையேன்னு உனக்கு தோணும் போது உன் வாழ்க்கையை அப்படியே என்கிட்ட உடச்சிட்டு ஒப்படைச்சிட்டு நீ அமைதியாக இருந்து விடு. உன் சார்பில் அதை நான் பொறுப்பேற்றுக்கிட்டு உன் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி அமைச்சு கொடுப்பேன் என் செல்லமே. கடல் எவ்வளவு நீளமா ஆழமா பெருசா இருக்கலாம், ஆனா உனக்கு சந்தோஷத்தை தருவது அந்த கரையில வந்து உன் காலில் மோதிட்டு போகக்கூடிய சின்ன சின்ன அலைகள் தானே. அதனால தூரமா இருக்கதையும் கண்ணுக்கு தெரிஞ்சு பெருசா இருக்கதையும் பார்த்து பிரமிச்சு போகாதே. உன் கைகளில் கிடைப்பதையும் உன் பக்கத்துல இருப்பதையும் வச்சுக்கிட்டு மனசை சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ கத்துக்கோ.
ரொம்ப காலமா உன்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு நபர், நீ எப்போ அவரை பத்தி உண்மை தெரியுதோ அப்போதே அவரை விட்டு ஒதுங்கி நிற்க தயாராகணும். ஏன்னா ஒருத்தர் ரொம்ப நாள் தப்பு செஞ்சிட்டு இருக்காரு, இப்போதான் உனக்கு அது தெரிய வருதுன்னா இப்பவும் கண்டிப்பா அவங்களா அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை உனக்கு அந்த உண்மையை தெரியப்படுத்தியிருக்கும். பல வருடங்களாக பொய் சொல்லி உன்னை ஏமாற்றக்கூடிய நபர்களை உன் கூடவே நீ வச்சுக்கிறது என்னைக்கு இருந்தாலும் உனக்கு ஆபத்தாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட உறவுகளை உடனடியாக விட்டு விலகுவதுதான் உன் வாழ்க்கைக்கும் உன் மன அமைதிக்கும் சரியானதாக சிறப்பானதாக இருக்கும் என் செல்லமே. வாழ்க்கையில ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது மனசு கொஞ்சம் பதட்டம் அடையும், குழப்பம் அடையத்தான் செய்யும். அந்த நிலைமையில நீ எந்த முடிவையும் அவசரப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு எடுத்துடக்கூடாது. ஒரு நல்ல முடிவை எடுக்கணும்னா மனசு அமைதியாக இருக்கும்போது பதட்டம் இல்லாத பயமில்லாத சூழ்நிலையில எடுத்தாதான் சரியாக இருக்கும். சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் உனக்கு ஆறுதல் அளிக்கவில்லை, உனக்கு உதவி செய்ய ஓடி வரவும் இல்லைனாலும் நீ கவலைப்படாத. என்றென்றும் உனக்கு உதவி செய்யவும் துணை இருக்கவும் உனக்கு நல்லது செய்யவும் இந்த சாயப்பா இருக்கேன். எப்பவுமே அவசரப்பட்டு ஏதாவது முடிவு எடுத்துட்டு அப்புறம் பல சிக்கல்களிலும் பிரச்சனைகளிலும் மாட்டிக்கிட்டு மனவேதனை கொள்வதே உன் வாழ்க்கையில ஒரு வேலையா போயிருச்சு. இனிமேலாவது மனசுல கஷ்டம் இருக்கும்போதும் வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கும்போதும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து கொஞ்ச தூரம் தள்ளி போடு. அப்புறமா மனசு அமைதி அடையும் போது அந்த முடிவுகளை எடுப்பதுதான் உனக்கு நல்லதாக இருக்குமே செல்லமே. ஒரு மனுஷன் நல்லா வசதியா வாழ்றான், காசு பணம் சந்தோஷம்னு இருக்காங்கன்னா அந்த வசதியை அவங்க அடையிறதுக்கு முன்பாக அவங்க நிறைய வலிகளையும் வேதனைகளையும் பட்டு தான் கடந்து வந்திருப்பாங்க. ஒவ்வொரு வசதியான வாழ்க்கைக்கு பின்னாலும் அந்த மனிதனுடைய வலியும் வேதனையும் புதைஞ்சு கிடக்குன்றதை மறந்துடாதே. யாருக்கும் காசு பணம் அவ்வளவு சுலபமா வந்துடாது. அதுக்கு பின்னால் அவங்க நிறைய கஷ்டப்பட்டிருப்பாங்க, துரோகத்தை சந்திச்சிருப்பாங்க, ஏமாற்றப்பட்டிருப்பாங்க, அவமானப்பட்டிருப்பாங்க. அத்தனையும் கடந்து வரும்போதுதான் ஒரு மனிதன் வசதியான செல்வ வாழ்க்கையை வாழ முடியும். பிறக்கும் போதே இங்கு எல்லாரும் கோடீஸ்வரராக பிறக்கவில்லைங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. எப்பவுமே ஒரு ஆதரவற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்ட போய் தந்தையும் தாயையும் பத்தி நீ பெருமையா பேச வேண்டாம். திக்கு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வழிகாட்ட ஆள் இல்லாதவர்களிடம் போய் என் அப்பா எனக்காக அதை செஞ்சார், எனக்காக இதை சொல்லி கொடுத்தாருன்னு பெருமை பேச வேண்டாம். பசியில இருக்கிறவங்க கிட்ட போய் உணவை பத்தி நான் அதை சாப்பிட்டேன் இதை சாப்பிட்டேன்னு பெருமை பேசாதே. படிக்காதவங்க கிட்ட போய் படிப்பின் பெருமையை பற்றி நீ பேச வேண்டாம். பேசினாலும் அதை பக்குவமா பேசணுமே தவிர எனக்கு தான் நிறைய அறிவு இருக்கு, நான் நிறைய படிச்சுட்டேன், அதனால தான் என்னால் இதெல்லாம் முடியுது, படிக்காதவங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு அடுத்தவர்களை மட்டம் தட்டும் விதமாக ஒருபோதும் பேசாதே. காசு பணம் என்கிட்ட இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இல்லாதவர்களிடம் போய் உன்னை பற்றி பெருமையாக அதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு பெருமை பேசாதே.
அதே போல கணவனோ மனைவியோ துணையை இழந்தவர்களாக இருப்பவர்களிடம் போய் உன் துணையை பற்றி பெருமை பேச வேண்டாம், உன் குடும்பத்தை பத்தி பெருசா பேச வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு இல்லாதவர்களாகவே இருக்காங்க. ஒண்ணு தாய் இல்லாதவர்களா, இல்ல தந்தையற்றவர்களா, அல்லது பசிக்கு உணவு இல்லாதவர்களா, அல்லது படிக்காதவர்களா, அல்லது வறுமையானவர்களா இருக்காங்க. எது எந்த மனிதனிடம் இல்லையோ அதை பத்தி அவங்க கிட்ட பேசவே வேண்டாம் என் செல்லமே. எப்போதுமே நீ வாழ்க்கையில மன நிம்மதியோட மகிழ்ச்சியால வாழணுன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு தேவையற்ற விஷயங்களை உன் வாழ்க்கையிலேருந்து விலக்கி வச்சுடு. உனக்கு பிடிக்காத சில விஷயங்களுக்கு நீ தைரியமா முடியாது இல்லைன்னு சொல்ல கத்துக்கிறது தான் உனக்கு நல்லது. பிடிக்காத விஷயங்களை வேற வழியே இல்லாம கூட வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதை விட பிடிக்காது முடியாது வேணான்னு சொல்றது தானே உனக்கு நல்லது. எப்பவுமே உன் வாழ்க்கையில உனக்கென ஒரு குறிக்கோள் இருக்கும்படி பார்த்துக்கோ. ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு குறிக்கோளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இதை செய்யணும், இன்னைக்கு இதை முடிச்சிடணும், இன்னைக்கு இதை எப்படியாவது நம்ம நடத்திடணுன்ற நோக்கத்தோடு நீ செயல்படும் போது உடம்பும் மனசும் நல்ல புத்துணர்ச்சி நிறைந்ததா, வலிமை நிறைந்ததாக மாறும். அதை நீ செஞ்சு முடிச்ச பிறகு அன்னைக்கு உன் மனசுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் உனக்கென ஒரு இலக்கையும் குறிக்கோளையும் வச்சுக்கிட்டு நீ வேலை செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல முன்னேற்றம் வந்து சேரும் என் செல்லமே. இந்த உலகத்துல நிறைய சதிகாரர்கள் அடுத்தவனுக்கு எதிராக சதி வேலையை செஞ்சு அவனை அழிச்சு அதன் மூலமா சந்தோஷப்படும் மனநிலை கொண்டவர்களாக இருக்காங்க. நீதான் அப்படிப்பட்டவர்கள் யாருன்றதை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக அவர்களை எதிர்த்து போராடி ஒதுங்கி வாழ்க்கையில வெற்றி பெற தயாராகணும். பாம்பு கடிச்சிருச்சுன்னா நீ பாம்பு கிட்ட போய் ஏன் கடிச்சினா உனக்கு நியாயம் கிடைச்சிருமா என்ன? பாம்பு கடிச்சதுன்னா பாம்பை தேடாம அதுக்கு மருந்தை தான் தேடணும். அதே போலதான் சில மனிதர்களும் உனக்கு எதிராக வேலை செய்யலாம், சூழ்ச்சி செய்யலாம், உனக்கு எதிராக பொய் சொல்லலாம், உன்னை பத்தி வதந்தியை பரப்பி இருக்கலாம், உன்னை பத்தி தப்பு தப்பா ஏதாவது சொல்லியிருக்கலாம். யார் என்ன செஞ்சாலும் ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேட்கறத விட அவர்கள் செய்ததை மறந்து அதை தாண்டி அதுக்கு அடுத்த வேலையை நீ செய்யறது தான் உனக்கு சரியாக இருக்கும். அடுத்து அடுத்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு நகர்ந்து போய்கிட்டே இருக்கணுமே தவிர எந்த சூழ்நிலையிலையும் எதுக்காகவும் நீ ஒரு இடத்துல நின்னுடக்கூடாது என் செல்லமே. வாழ்க்கையில வறுமை இருக்கலாம், சுயமரியாதை மட்டும் ஒருபோதும் விட்டு கொடுக்காதே. கண்டிப்பா வறுமையான சூழ்நிலையில உன் சுயமரியாதையை பாதிக்கும் விதமாக ஏதாவது ஒரு விஷயம் நடக்கலாம். கையில காசு இல்லாத போது சொந்தக்காரவங்க கூட உன்னை தேடி வராமல் தவிர்க்கத்தான் செய்வார்கள். எங்க நீ பணம் கேட்டுருவியோ என்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்கும். அதனால அவங்க உன்கிட்ட பேசாம கொஞ்சம் விலகி இருக்கலாம், ஒதுங்கி இருக்கலாம். உறவுகளுக்குள் விரிசலை ஏற்படுத்தி தனிமை உணர்வை உண்டாக்கக்கூடிய வறுமை உன் வாழ்க்கையில இருந்தாலும் நீ எதுக்கும் கவலைப்படாத.
உன் கூட இருக்கிற இந்த சாயப்பா கண்டிப்பா உன் வறுமையை போக்கி உனக்கான செல்வத்தையும் செழிப்பையும் அள்ளி கொடுப்பேன். எப்பவும் பணத்தை விட உறவுகள் தான் முக்கியம்ன்ற எண்ணத்திலிருந்து விலகி மனிதர்கள் எப்பயோ பணத்தை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நீ எப்போதும் மனிதர்களும் முக்கியம் பணமும் முக்கியம்ன்ற எண்ணத்திலிருந்து மாற வேண்டாம் என் தங்கமே.